வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சப்ஜெக்ட் என்னன்னு பார்க்க போனீங்கன்னா பஞ்ச் எப்படி ஃபாஸ்ட்டாக பண்ணணும், ஓகேங்களா? இப்போ பஞ்ச் வந்து பவராக பண்ணணும் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இப்போ வந்து பஞ்ச் நம்ம வந்து எப்படி ஃபாஸ்ட்டாக கொண்டு போகுது, ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கும் பஞ்ச், ஓகேங்களா? ஸோ அந்த ஃபாஸ்ட்டுங்கிறது பவருங்கிறது கூட நம்ம அவங்களோட ஆர்ம்ஸோட சைஸை பொறுத்தோ இல்லை அவங்களுடைய பொதுவாகவே ஒரு குத்துறாங்க டைட் பண்ணி குத்துவாங்க, ஓகேங்களா? ஸோ பஞ்ச் வந்து ஃபாஸ்ட்டாக கொண்டு போகணும்னா அது ஒரு ப்ரொஃபஷனலாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் தான் முடியும். நீங்கள் வந்து கை பெருசாக இருக்குது, ஆர்ம்ஸ் பெருசாக இருக்குது, அவங்களால வந்து பஞ்ச் வந்து பவராக இருக்கும், இல்லை ஆர்ம்ஸ் வந்து ஒல்லியாக தான் இருக்குது, அவங்கள வந்து பஞ்ச் வந்து ஈஸியாக ஃபாஸ்ட்டாக போனாங்க அப்படிலாம் கிடையாது. இது வந்து ப்ராக்டிஸ் ப்ரொஃபஷனலாக நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். என்ன லாஜிக்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பஞ்ச் பண்ணும்போது நீங்க பஞ்ச் பண்றீங்கன்னா கையை வந்து நீங்க டைட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இப்போ வந்து எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ பஞ்ச் பண்றீங்க, இந்த ஆங்கில இருந்து பாருங்க, பஞ்ச் பண்றீங்கன்னா கையை டைட் பண்ணிட்டுலாம் குத்துவாங்க, டைட் பண்ணி குத்தணும் அப்படின்ட்டு. கையை எப்போதுமே நீங்க பஞ்ச் பண்ணீங்கன்னா லூஸா வைக்கணும், ஓகேங்களா? ஸோ லூஸா வைக்கும் போது தான் உங்களுடைய டைரக்ஷன் பாருங்க, டைரக்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பஞ்சில் வந்து ஃபாஸ்ட்டுக்கு வந்து எப்போதுமே இந்த டைரக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த டைரக்ஷன் நிக்கிறீங்க, இப்படி நான் பஞ்ச் பண்றேன் அப்படின்னா என்னோட பஞ்சே வந்து என்ன ஆகுதுன்னா என்னோட பாடி வந்து லாக் பண்ணிடுது, பஞ்ச் வந்து ஃபுல்லா போக விட மாட்டேங்குது, ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்றோம்னா டைரக்ஷன் வந்து லைட்டா காலை டேன் பண்ணிக்கணும், பவர் வந்து நம்ம கால் தான் எடுப்போம். ஸோ பஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஃபோர்ஸா போகும். ஸோ மூவ்மெண்ட் நிக்கிறீங்க, ஃபோர்ஸ் பஞ்ச், ஓகேங்களா? ஸோ இந்த டெக்னிக்ஸ் வந்து ஃபாஸ்ட் வந்து ஸோ பஞ்ச் அப்பதான் ஃபாஸ்ட் வரும். நீங்க இப்படியும் பண்ணலாம், நீங்க இப்படியும் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ ஷார்ட் பஞ்ச் பண்ணும்போது பஞ்ச், ஸோ இந்த பஞ்சஸ் இப்படி வருதுன்னா ஃபாஸ்ட் வந்து உங்க பாடி வந்து ஃப்ரீ இருக்கணும், ஓகேங்களா? அதுக்காக வந்து கை ஃப்ரீயா வச்சு இப்படி போய் குத்தக்கூடாது, ஃப்ரீ இருக்குது. ஸோ அந்த டார்கெட் போகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கை வந்து டைட் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ இது நம்ம பேசிக்கா சில எக்ஸசைஸ்லாம் இருக்குது, நம்ம ஹோம் ஒர்க் அவுட்லேயே பண்ணலாம். நான் அந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இது ஒன்லி பஞ்ச் ஃபாஸ்டா இருக்குது, ஓகே? நான் சொல்லிட்டேன், பஞ்ச் ஃபாஸ்ட் உங்களுக்கு வந்து கை ஃப்ரீயா இருக்கும், ஓகேங்களா? கை ஃப்ரீயா தான் இருக்கணும். ஸோ அதுக்கு நான் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் சொல்லுவாங்க, ஓகே? நம்ம வந்து பஞ்ச் பண்றோம்னா ரிஃப்ளெக்ட் பண்ணணும், பேக்ல வந்து தள்ளணும். ஸோ இந்த மூமெண்ட் நம்ம பஞ்ச் பண்ண பஞ்ச் ஃபாஸ்டா பஞ்ச் பண்றோம் அப்படி நிப்பாட்டுறதை விட ஸோ இந்த மூமெண்ட் இது இருக்கு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்பதான் உங்களுக்கு ஃபாஸ்ட் பஞ்ச் வரும். ஸோ அதை வந்து பாருங்க, நம்ம எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன், சிஸ்டம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதுல இருந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் பாருங்க. ஓகே பாருங்க, சும்மா டை சைக்கிள் டியூப் தான், ஓகேங்களா? சைக்கிள் டியூப் கட் பண்ணி இந்த ஆங்கில நான் பண்ணிருக்கேன். ரெண்டு ஈவனா இருக்கும், ஓகேங்களா? ஸோ டிஸ்டன்ஸ் பாருங்க, ரெண்டுமே வந்து ஒரே ஈவன்ல இருக்குது. ஸோ இதுல என்ன பண்றோம்னா சும்மா அந்த பாருங்களேன், கை நுழைக்கிற மாதிரி இந்த ஒரு நாலு விரல் மட்டும் நுழைச்சிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நாலு விரல் இப்படி நுழைச்சிக்கிறோம், கிரிப் பிடிச்சிக்கிறோம், ஓகேங்களா? அதே மாதிரி என்ன பண்றோம், ஒரு நாலு விரல் நுழைச்சிட்டு கிரிப், ஃபோர் ஃபிங்கர்ஸ் மட்டும் உள்ள போயிடுது, கிரிப் நல்லா இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்துங்க, டிஸ்டன்ஸ் எவ்வளோக்குன்னு பாத்துக்கங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா இந்த பாருங்க, ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான் விஷயம். நல்லா கிரிப் பிடிச்சிட்டீங்க. லாக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, இது இருக்கட்டும். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் அப்படியே இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் ரைட் ஹேண்ட் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ. என்னோட பாடி பாருங்க, ஏன்னா கால் அதே மாதிரி பொசிஷன் வச்சுக்கிறோம். இப்போ பேசிக்கா நேரா நேரா ப்ராக்டிஸ் பண்றோம், ஓகேங்களா? நம்ம சைடில் பண்ணிட்டு டேனிங் பண்ண வேணா, நேரடியாக பேசிக் ப்ராக்டிஸ் பண்றோம். மேக்ஸிமம் இழுத்துங்க, ரொம்ப இழுக்காதீங்க. போக போக உங்களுக்கு வந்து எவ்வளவு இழுக்குன்னு தெரிஞ்சிடும். ஓரளவுக்கு மேக்ஸிமம் இழுத்துங்க. இழுத்ததுக்கு அப்புறம் இந்த இந்த கண்டிஷன் வந்ததுக்கு அப்புறம் நேரா என்ன பண்றீங்க, பஞ்ச் பண்றீங்க, ஓகேங்களா? ஸோ நீங்க இந்த ஆங்கிலையும் பண்ணலாம், தவறு கிடையாது, இப்படியும் பண்ணிக்கலாம். பட் இது எங்க போகுது, ரப்பர் எங்க போகுது பாருங்க. இது மெயின் கான்செப்ட் என்னன்னா, இதை நீங்க டைட் பண்ணி பண்ணிட்டீங்க, ஆனா நீங்க வந்து பேக்ல வரும்போது அப்படியே டைட் பண்ணி விடக்கூடாது. அதுக்கு நீங்க ரப்பர் பேண்ட் கட்டுறது வேஸ்ட். ஸோ என்ன பண்றோம், ஒன், நீங்க அந்த ரப்பர் உங்களை இழுக்கிற லெவலுக்கு நீங்க கையை கொஞ்சம் ஃபாஸ்டா பேக்ல two three four five six seven eight nine ten இந்த மாதிரி ஃபாஸ்ட், ஓகேங்களா? அடுத்து அதே மாதிரி என்ன பண்றீங்க, left one Two three four five six seven eight nine ten. Okay, இப்படி பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, நான் அதனுடைய அதோட கண்ட்ரோல் தானே விட்டேன். இப்போ என்ன பண்றோம், இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றோம். ஓகேங்களா? ஃபாஸ்ட்னா நீங்களும் சேர்ந்து என்ன பண்றீங்க, கையை கொஞ்சம் பேக்ல கொண்டு போய் ட்ரை பண்றீங்க. அது மாதிரி கவுண்ட்டும் ஃபாஸ்டா போறீங்க. One two three four five six seven eight nine ten அந்த மாதிரி. அதே மாதிரி லெஃப்ட்ல one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி ஃபாஸ்டா. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம என்ன பண்ணோம், டேரக்டா ஃபேஸ்ல அட்டாக் பண்ணோம். ஓகேங்களா? நீங்க இப்படி பண்ணிக்கலாம், இப்படி பண்ணலாம், பட் இப்படி பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டா வரும். ஓகேங்களா? ஸோ செகண்ட் பாருங்க, லைட்டா கீழே வச்சுக்கிறீங்க, நம்ம அப்டமன்ல பண்றோம். இது எல்லாமே ஸ்ட்ரீட் ஃபைட்ல நமக்கு ஷார்ட் பஞ்ச். ஓகேங்களா? ஷார்ட்டா பண்றதுக்கு. ஸோ அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பண்றீங்க, இப்படி போகக்கூடாது, உள்ளே வைங்க. One two three four five six seven eight nine ten ஃபுல்லாக வரணும். அதே மாதிரி one two three four five six seven eight nine ten நீங்க இழுக்கணும். ஆட்டோமேட்டிக்காக அது ஆட்டோமேட்டிக் பேக்ல இழுக்கும். அப்புறம் அதே மாதிரி என்ன பண்றீங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ல பிரீத் அவுட் முக்கியம், கவுண்ட்ஸ் நீங்க கிரிப்பா பிடிச்சிக்கிறீங்க. One two three four five six seven eight nine ten. Body control position பார்த்துங்க. இப்போ நீங்க லெஃப்ட்ல பண்ணணும். அப்போ என்ன பண்றோம், டைரக்ஷன் சேஞ்ச். இந்த பொசிஷன்ல டோ பாத்துங்க, இந்த பொசிஷன்ல அதே மாதிரி தான் விடுறீங்க. One two three four five six seven eight nine ten. ஓகேங்களா? இப்போ ரெண்டு பஞ்ச் பார்த்துட்டோம். மெயின் மெயின் பஞ்ச் மெயினா ஸ்ட்ரீட் ஃபைட்ல நமக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவும் knock out successfully knock out வர ஒரே பஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ஹுக் பஞ்ச். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல நம்ம என்ன பண்றோம், ஹுக் எடுக்கணும். அப்ப இதுல எப்படி ஹுக் எடுக்கிறதுனா, கொண்டு போறீங்க, இது மேல வந்துடக்கூடாது. மேல வந்து உங்களுக்கு பொசிஷன் சரியா வராது. என்ன பண்ணும், கீழே இருக்கணும். ஓகேங்களா? அங்க பாருங்க, ஒன் டூ த்ரீ பாருங்க, இந்த ஆங்கிள் வந்து இப்படி போகணும் கரெக்டா. ஒன் டூ விடுறீங்க, த்ரீ பாருங்க, ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நல்லா நைன் டென் அப்படி. அடுத்தது one two three four five six seven eight nine ten. இப்போ நீங்க நினைக்கலாம் இது வரைக்கும் லெக் டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க லெக் டைரக்ஷன் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்க ப்ராக்டிஸ்ல பண்ணிக்கலாம். பட் நம்ம ஸ்ட்ரீட் ஃபைட்னு வரும்போது ரியாலிட்டியில் நமக்கு நீங்க லெஃப்ட்லேயே ஹுக் கொடுக்கணும், ரைட்லேயும் ஹுக் கொடுக்கணும். ஓகேங்களா? மூவ்மெண்ட் நிக்கிறீங்க, லெஃப்ட் லெஃப்ட் கொடுக்குறீங்க, ரைட் கொடுக்குறீங்க, லெஃப்ட் ரைட் கொடுக்குறீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இதே நம்ம வந்து என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் பண்ண மாதிரியே ரைட்ல மட்டும் ஃபாஸ்ட் கவுண்ட் பண்றோம் பண்றோம் பாத்துங்க. இழுத்துக்கிட்டீங்க, ஆரம்பிச்சிட்டீங்க, உங்க டைரக்ஷன் பாத்துறீங்க. One two three four five six seven eight nine ten. Okay, அடுத்து லெஃப்ட்ல direction one two three four five six seven eight nine ten. ஓகேங்களா? ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நம்ம வந்து ஒரு ஆஃப் நட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நிப்பாட்டி வச்சுக்கோங்க, யாரோ உங்கள் பிரதர் நிப்பாட்டி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து செவுத்துல கூட வரைஞ்சி வச்சுக்கலாம். ஒரு மனித உருவத்தில் ஹைட் உங்கள் ஹைட்டில் நீங்கள் வந்து வரைஞ்சி வச்சுக்கலாம். ஓகேங்களா? எதுக்குன்னா நம்ம வந்து சும்மா அப்படி பேசிக்காக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது எதுக்கு நம்ம பண்ணுறோம்னா, ஒரு ஒரு ஃபைட்டுக்காக நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிக்கிறதுக்கு, ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டுக்கு நம்ம யூஸ் ஆகும் தான் பண்ணுறோம். அப்போ நம்ம ஒரு நீங்கள் வந்து ஷேடோ ப்ராக்டிஸ் சொல்லுவாங்க நம்ம பண்ணுறது, அதை பண்ணிட்டு உங்களுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இல்லாமல் நீங்கள் போயிட்டு எங்கேயும் போயிட்டு நீங்கள் பஞ்ச் பண்ண போறதில்ல. ஸோ உங்களுக்கு டேரக்ஷன் தெரியும் எங்கே அடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நான் சொல்லிட்டு ஏற்கனவே உங்களுக்கு வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃபேஸ் நீங்கள் டார்கெட் பண்ணும்போது மூக்கு இந்த இந்த இடத்துல நீங்கள் பஞ்ச் பண்ணினா உள்ள வந்து ஜாயின்ஸ் உள்ளே போயிடும். ஓகேங்களா? ஸோ இந்த பஞ்சஸ் பண்ணுறோம். ஸோ மூக்கில் பஞ்ச் பண்ணுறது, இந்த சோலோ ஃபிளெக்ஸில் செஸ்ட்டுங்கிறது ஹார்டான பாட்டு, சோலோ ஃபிளெக்ஸ் நம்ம வந்து ரிப்ல பண்ணும்போது கரெக்டாக வந்து இந்த பஞ்ச் பண்ணுறோம். அப்போ நம்ம ஹுக்கு எங்கே பண்ணுறோம் இது நமக்கு தெரியணும். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம பேசிக் ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஒரு ஒரு நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட் படிச்சிருக்கீங்க நார்மலாக. ஸோ நம்ம வந்து அவங்க அடிக்க போகிறது கிடையாது. பேசிக்காக என்ன பண்ணுறோம், ஸோ ஒன் நமக்கு டார்கெட் பார்த்துக்கணும், ஒன் டூ டைரக்ஷன் பாருங்க, டூ. எப்போதுமே நமக்கு இதான் வந்து பேக்ல உள்ள ஹேண்ட் தான் பவர்ஃபுல்லாக வரும். ஸோ ஆனால் அப்படி கிடையாது, பேக்ல உள்ள ஹேண்ட் பவர், பட் இது வந்து ஃப்ரண்ட்ல உள்ளது என்ன பண்ணும்னா உங்களுக்கு அவங்க சடனாக பவர் இருக்கும், பவர் இருக்கும். ஓகேங்களா? பவர் இருக்கும், பட் இதை விட கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆனா அவங்களை அடிச்சு சாய்க்கிற அளவுக்கு இதுல பவர் கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்போ ஆனால் இது இன்னொரு வந்து என்ன பண்றீங்கன்னா, சடனா பவரை விட இப்போ இந்த கையில பவர் இருக்கும், ஸ்பீட் இருக்கும், பட் சடனா வந்து பாத்தீங்கன்னா இதை விட இந்த ஃப்ரண்ட் உள்ள ஹேண்ட் தான் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு மூவ்மெண்ட் பண்ணும் ஸ்ட்ரீட் ஃபைட்ல. டக்குன்னு வரக்குள்ள இது டக்குன்னு பண்ணா அட்டாக் பண்ணிடலாம். ஸோ இதுவும் ஓகே, பட் இது ஓகே, பட் இதை விட நம்ம அட்டாக் பண்ணிட்டு ஃபாஸ்ட்டாக என்ன பண்ணிடலாம், நம்ம கவர் பண்ணிக்கலாம், ரெண்டுமே அட்டாக் பண்ணிக்கலாம். ஸோ அதனால நம்ம ரெண்டுமே ப்ராக்டிஸ் பண்றோம். டிஸ்டன்ஸ் பார்த்துக்கிறீங்க, ஒன் டூ த்ரீ. நான் சொல்லிட்டேன் நம்ம பாக்ஸிங் நம்ம பண்ணல, நம்ம ஸ்ட்ரீட் ஃபைட் பண்றோம். ஸோ நார்மலாக வச்சுக்கிறீங்க, one two three four five six seven eight nine ten. ஓகேங்களா? அப்போ நம்ம ஒரு ஒருத்தர் ஃபேஸ் நம்ம கொண்டு போயிட்டு கொண்டு வரோம்னா அந்த நம்மளோட பவர் டெக்னிக்ஸ் இருக்கணும். ஸோ அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும். நீங்க வந்து இந்த அளவுக்கு ஸ்லோ பண்ணா போதும். ஸோ நான் பண்றேன் ஃபாஸ்ட்டாங்கனால நீங்களும் என்ன பண்றீங்க, ஆப்போனண்ட்ல பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லைன்னா அவங்க மேல அடி வந்துடும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு யாருமே வந்து ஆப்போனண்ட் நிற்க மாட்டாங்க, அது யாரும் நிற்க மாட்டாங்க. ஒன்று அது நீங்க வந்து நம்ம டைரக்ஷன் பார்க்கறது தான். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோலோ ஃபிளெக்ஸ்ல நம்ம வந்து பஞ்ச் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம இப்படி தான் பண்ணிருப்போம். அதனால நீங்க இந்த ஆங்கிள் பண்ணுங்க, இல்ல இந்த ஆங்கிள் பண்ணுங்க, தவறு இல்லை. பட் நம்ம டைரக்ஷன் சோலோ ஃபிளெக்ஸ் சொல்ற இந்த நெஞ்சு குழி. ஓகேங்களா? ஸோ நம்ம அங்க என்ன பண்றோம், practice one two three four five six seven eight nine ten. Okay, அது பண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா ஒன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக two three four five six seven eight one. Okay, so one two three. So இது நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரிப் அட்டாக்கும், ரிப்ஸ்ங்கிறது சைடில். ஓகேங்களா? அது மாதிரி தான் one two three four five. இங்கிட்டு வரும்போது one two three four five touch up simply. இப்போ மெயினாக பார்க்க போனால் ஹுக்கு. ஓகேங்களா? ஸோ ஹுக்குன்னு வரும்போது நமக்கு நிற்கிறோம். ஸோ ஹுக்கு அந்த சடனாக நீங்கள் என்ன பண்ணே hook. Okay, hook practice one. அப்படி கரெக்டாக டைரக்ஷன் கொண்டு போறீங்க, கரெக்டாக கொடுக்குறீங்க. அதே மாதிரி பண்றீங்க, கரெக்டாக பண்றீங்க, கரெக்டாக கொடுக்குறீங்க. ஸோ அப்படி போனால் ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. பட் நீங்கள் டைரக்ஷன் கரெக்டாக கொடுக்கும்போது உங்களுக்கு ஃபோர்ஸ் நல்லா கரெக்டாக வரும். அதாவது இப்படி பஞ்ச் பண்றோம்னா, இப்படி பண்றோம்னா நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்துங்க இந்த ஆங்கிள் வரணும். ஓகேங்களா? இந்த டைரக்ஷன். ஸோ ஸ்ட்ரைட் பஞ்ச் இங்கேருந்து வந்து ஒரு பஞ்ச் பண்ண மாதிரி நம்ம அப்போ இது என்ன பவர் வந்து பாடி வெயிட்டோட சேர்ந்து என்ன பண்ணும், நல்லா வலுவா போகும் பஞ்ச். ஓகேங்களா?
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க பேட், இந்த மாதிரி பேட் இருக்குது. ஓகேங்களா? சின்ன பேட் இருக்குது, நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பேட் ரொம்ப காஸ்ட்லி வந்து ரொம்பலாம் கிடையாது, கம்மி தான், ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் தான் வரும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி பேடு வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் அதில் ப்ராக்டிஸ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. பேடு பிடிக்கிறவங்கள நம்ம கரெக்டாக நம்ம பிடிக்கிறது சொல்லி தரணும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன மாதிரி பாருங்க, ஃப்ரீயாக இந்த பாருங்க, இந்த மாதிரி லாக் பண்ணி கரெக்டாக லாக் பண்ணி நல்லா அப்படி போலீஸ்லாம் சீல்டு வச்சிருப்போம் கையில், அந்த மாதிரி அந்த மாதிரி கரெக்டாக ஒரு ஆங்கில கரெக்டாக லாக் பண்ணுறோம். ஸோ லாக் பண்ணி இப்படி பிடிக்கிறது மட்டும் இல்லை, இந்த எல்போ வந்து உங்கள் பாடி கூட சப்போர்ட் இருக்கிறது பெட்டர். ஏன்னா ரொம்ப சேஃப்டி. நீங்கள் அடிக்கிற பவருக்கு இவங்க ரிஸ்ட்டும் இன்ஜூர்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. இந்த எல்போ போய் அவங்க என்ன பண்ணும், அவங்களோட ரிப்ஸ்ல வந்து குத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ இது பிடிச்சிட்டாங்களா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை இந்த கை சப்போர்ட் பண்ணி. ஸோ பாருங்க, இப்படி பிடிச்சாச்சு, லாக் பண்ணியாச்சு, பண்ணியாச்சு, இப்படி சப்போர்ட். ஓகே, நல்லாவே ஃபுல் சப்போர்ட் எடுத்துக்கலாம். டைரக்ஷன் நீங்கள் மாற்றிக்கலாம், பண்ணிக்கலாம். ஸோ சில பேர் ரொம்ப லூஸாக பிடிச்சிருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு என்ன அப்படின்னா அது வேற கணக்கு. மற்றபடி பிகினர்ஸாக நீங்கள் சொல்லி தரீங்க அப்படின்னா பேடு பிடிக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அப்படி வச்சு சப்போர்ட். ஓகே, இப்போ பாருங்க, இப்போ எனக்கு இந்த டைரக்ஷன். ஓகே, இப்போ ஃபேஸ் லெவல் எனக்கு தேவை ப்ராக்டிஸ்க்கு. ஸோ இது என்ன பண்றோம், அதுக்கு நீங்கள் ஃபுல் பவர் வேணாம், பட் நீங்கள் பேசிக்காக ப்ராக்டிஸ் பண்றதுக்கு இதுல இது ஃபாஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், ஃபேஸ் வரைக்கும் கொண்டு போய் ரிட்டர்ன் எடுத்தோமா. இப்போ நம்ம இதுல என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் நம்ம சொன்ன ஃப்ரண்ட்ல உள்ள ஹேண்ட் பாருங்க, ஒன். ஸோ லைட்டா நம்ம என்ன பண்றோம், ஃபோர்ஸ் ஒன். இதுல தெரியும் நமக்கு எவ்வளவு ஃபோர்ஸ், பாடி பவர் எப்படி இருக்கும் பாருங்க, one two three four five six. So இது மாதிரி. அடுத்தது இதோட பவர் இதுல பாத்தீங்கன்னா மூவ்மெண்ட்ல இது பாத்தீங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் வரும், one two three four five. So fast. So இது நம்ம கம்பேர்ல பண்ணும்போது நம்ம சும்மா நாலஞ்சு கவுண்ட் என்ன பண்றோம், மூவ்மெண்ட் ஒன் டூ, நார்மல் position one two fast one two. So இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம். அதே வந்து பாத்தீங்கன்னா செகண்ட்ல இங்க பாருங்க, அப்படி திருப்பி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஆ கீழே அப்டமன் லெவலில். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நான் சொன்ன ஃபர்ஸ்ட் ஷார்ட் பஞ்ச் எங்க ரிப்ஸ்ல கொடுக்குறது. ஓகேங்களா? சோலோ ஃபேஸ்லையும் கொடுக்கலாம். இதே நம்ம பஞ்சை நம்ம ஃபேஸ்ல பஞ்ச், இந்த பஞ்ச் வந்து சோலோ ஃபேஸ்லையும் கொடுக்கலாம், நீங்க ஃபேஸ்ல அதையும் கொடுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா கீழ் சும்மா லைட்டா உட்காந்திங்க அப்படி இந்த மாதிரி இல்லை. எதுக்கு உட்காரனா அந்த ரிப்ஸுங்கிறது. இப்போ நம்ம நம்ம நார்மல் என்ன பண்றோம், நிக்கிறோம் பொசிஷன்ல பேச்சு வாக்கில். ஸோ பாடி மூவ்மெண்ட் இதுல என்ன பண்றோம், ஒன். ஃபர்ஸ்ட் நீங்க லெஃப்ட் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஒன். ஏன்னா நமக்கு டைரக்ஷன் அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம லெஃப்ட் மட்டுமே. ஓகேங்களா? கொஞ்சம் அப்படி வந்து ஓகே பாருங்க, நிக்கிறோம் ஸ்லோவா ஒன், நிக்கிறீங்க ஸ்லோவா டூ. அப்படி கொஞ்சம் என்ன பண்றீங்க, பவர். அப்படி கொஞ்சம் என்ன பண்றீங்க, பவர். பவர் ஏத்துறீங்க, ஃபுல்லா என்ன பண்றீங்க, பவர். ஸோ அப்போ நிக்கிறோம் த்ரீ பவர், நிக்கிறீங்க பவர். ஓகே, அதே தான். ஸோ அப்படி என்ன பண்ண நெக்ஸ்ட் இந்த கையில். அப்போ நம்ம டைரக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ நம்ம இங்க பண்ணிட்டோமே, இங்க பண்ணோம்னா நம்ம கிராஸ் ஆகும். ஸோ லைட்லி டைரக்ஷன் நம்ம சேஞ்சஸ் பண்றோம். அதே மாதிரியே பவர் நிக்கிறோம், பவர் நிக்கிறோம், பவர் நிக்கிறோம், பவர் ஃபாஸ்ட், அப்புறம் ஃபாஸ்ட் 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 அப்படி கொண்டு போறோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் நம்ம பார்க்க போறது ஹுக். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம லெஃப்ட்ல பார்த்துக்குவோம், அப்புறம் ரைட்ல பார்த்துக்குவோம். ஓகேங்களா? ஏன்னா லெஃப்ட்டுங்கிறது ரொம்ப க்ளோஸ்ல உள்ளது. ஸோ இந்த டைரக்ஷன்ல அப்படி ஓகே. அதே மாதிரி நிக்கிறீங்க, மூவ்மெண்ட் பஞ்ச், நிக்கிறோம் பஞ்ச், ஸ்லோவா ஒன் டூ த்ரீ. போக போக என்ன பண்றோம், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட், சடன் தான் அந்த டைமிங் தான். அதே மாதிரி என்ன பண்றோம் இந்த பக்கம். ஓகேங்களா? இப்போ இதுனா அதை விட பவர் வரும். ஏன்னா நம்ம ப்ரொசீஜர் கரெக்டாக பண்றோம், பேக்ல எடுக்கிறோம், movement direction one டூ நல்லா வச்சு பார்க்குறீங்க. த்ரீ டக்குனு எழுந்திரிச்சு லைட்டாக speed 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 full speed, அதுக்கு ஃபாஸ்ட். ஓகேங்களா? இதுதான் மேட்டர். ஓகேங்களா? Thank you. Channel subscribe பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கொடுங்க. Okay, thank you.